நாம் தமிழர் கட்சியினுடைய நிறுவன தலைவர் சீமான் அவர்கள் வந்து எங்களுடைய கழக தலைவராக இருந்து ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞரை பற்றி இழிவாகவும் அவதூறாகவும் பேசியதை திராவிட முன்னேற்றக் கழகம் வன்மையாக கண்டிக்கிறது கழக தலைவரை பற்றி நம் தமிழ் மக்கள் அறிவர் அவர் தமிழ்நாட்டு வளர்ச்சிக்காக தமிழ் மக்களின் நலனுக்காக தமிழ் மொழி மொழி வளர்ச்சிக்காக தமிழ் மொழியை செம்மழியாக்குவதே நம்முடைய கலைஞர் அவர்கள் தான் அத்துணை திட்டங்கள் நிறைவேற்றி தந்தவர் பிச்சைக்கார மறுவாழ்வா இருந்தாலும் சரி திருநங்கைகளா இருந்தாலும் சரி மாட்டுத் இருந்தாலும் சரி பாட்டாளியா இருந்தாலும் தொழிலாளியா இருந்தாலும் மகளிரா இருந்தாலும் சரி அத்தனை பேர் வாழ்க்கையிலும் அவர்கள் உரிமையை நிலைநாட்டியவர் ஏற்றங்காண செய்தவர் திட்டங்களை வடிவமைத்தவர் என்பதை நாம் எல்லாம் அறிவோம் இளைஞர்களுக்காக முதல் தலைமுறை பட்டதாரி திட்டம் கல்வி கடன் ரத்து நம்முடைய நுழைவுத் தேர்வு ரத்து என்றெல்லாம் அவருடைய படிப்புக்காகவும் முதல் முதலில் கணினி கல்வி வளர்ச்சி இவ்வாறு கொண்டே போகலாம் அவ்வளவு தமிழ்நாட்டில் இந்த ஒரு ஏற்றம் வந்துள்ளது வளர்ச்சி வந்ததெல்லாம் அது காரணக்கர்த்தா கலைஞர் அவரை பற்றி இந்த மாதிரி இழிவாக பேசுவது வன்மையாக திமுக கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிக்கிறது அவருடைய ஒரு கட்சி தலைவர் என்பது அவருடைய ஆதரவாளர்களோ இல்ல நிர்வாகிகளோ யாரையும் தவறாக பேசும்போது கண்டிக்கக்கூடியவர்களாக தடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் ஆனால் ஒருத்தர் நம்முடைய கழக தலைவரை பற்றி பேசும்போது இவர் எதிரே உட்கார்ந்து சிரித்துக் கொண்டிருக்கிறார் ஆக ஒரு தலைவனுக்கு உரிய பண்பு இல்லாத ஒரு தலைவன் என்ற முறையில் அவர் ஒரு வழிநடத்த தெரியாத நிலையில் இருக்கிறார் என்பதை நான் கூற விரும்புகிறேன் அதே போல பாத்தீங்கன்னா அவர் வந்து நமக்கு முன்னால ஒன்னு பேசுறாரு அப்புறம் அதை மாத்தி பேசுறாரு இதே தலைவருடைய மறைவன்று என்ன பேசினாரு எதிர்கால இளைய சமுதாய சமுதாயத்தினருக்கு கலைஞர் ஒரு படிப்பினைன்னு சொன்னாரு இவர் ஓய்வர் இரவு பகல் பார்க்காத உழைத்த ஒரு உழைப்பாளின்னு சொன்னாரு இவர் எழுபது வருஷம் ஒரு அரசியல் வாழ்க்கை தமிழ்நாட்டு அரசியலில் இருந்த ஒரு ஆளுமைனு அவர் சொன்னதெல்லாம் அடிக்கிட்டே போகலாம் அப்படி ஒரு கலைஞருடைய மறைவைத போது இதே சீமான் அறிக்கை வர்றாரு அப்புறம் இன்னைக்கு மாத்தி சொல்றாரு அதனால எங்களுடைய தலைவரை பற்றி கூடானு கோடி தொண்டர்கள் எங்களுடைய கட்சி தலைவர் தளபதியாருடைய கண் அசைவிற்காக தான் காத்திருக்கிறார்கள் பொறுமையாக இருக்கிறார்கள் ஆளுங்கட்சியில் இருக்கிறோம் முதலமைச்சராக இருக்கிறார்கள் அதனால தான் பொறுமையாக இருக்கிறார்கள் அதை எண்ணிக்கொட்டு என்ன இவர் என்ன அரசியல் அவதூறுகளோ இல்ல அரசியல் ரீதியாக குற்றச்சாட்டு கூறும்போது நாங்கள் எந்த நடவடிக்கை எடுக்கல ஆனா ஒருத்தர் அருண்ற ஒருத்தர் வந்து இந்த மாதிரி துறைமுருகன்றவர் வந்து ஜாதி பெயரை சொல்லி இழிவாக பேசுகிறார் என்று ஒரு புகார் கொடுத்ததுனால தான் அரசு நடவடிக்கை எடுத்து அவரை கைது பண்ணது ஆனால் ஒரு தலைவனாக இருக்கிறவர் என்ன சொல்றாருன்னா கருத்துரிமை பறிக்கப்படுதுன்றாரு அவர் பேசிய வார்த்தை அவர் அவர் இயக்கிய சீமான் இயக்கிய தம்பி படத்துல வந்து அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தினதுக்கு இதே சீமானவர்கள் அன்று எல்லாத்துக்கும் முன்னாலேயும் ஒரு சமுதாயத்தினர் குடிக்க குறிக்கிற சொல்லுன்னு தெரியாது நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லி வருத்தம் தெரிவிச்சவர் தான் இனி இதுமேல் நடக்க சொன்னாரு அதே வார்த்தையை இவர் சொல்றாவது ஜாதியாக அந்த சொல் இருப்பது கூட இவருக்கு தெரியும் வாய்க்கு வந்ததை பேசிட்டு நம்ம போறோம் தெரிய முடிகிறது அதே வார்த்தை சொல்லி இருக்கிறாரு அவர் சொன்ன தொண்டர் சொன்னதை இவர் மீண்டும் சொல்லிட்டு கைது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு இது தலைவனுக்கு ஒரு அழகல்ல தலைவனுக்குரிய பண்பும் அல்ல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உண்டாக்கணும் ஜாதி ரீதியா மத ரீதியா பிரச்சனை உண்டாக்கக்கூடியவராக தான் அவருடைய பேச்சுக்கள் இருக்கிறது என்பதை நான் கூற விரும்புகிறேன் ஏன்னா ஒரு முறை பேசியிருக்கிறாரு நம்ம எல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் நினைக்கிறோம் இந்த கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களும் ஆனா அவர்கள் வந்து சாத்தானுடைய பிள்ளைகளாகி நீண்டகாலம் ஆகிவிட்டது அப்படின்னு சொல்றாரு ஒரு அறிக்கையில இப்படி இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களையும் பழி சொல்லி பேசுகிறார் ஒரு ஈரோட இடைத்தேர்ல என்ன பேசினார்னா தூய்மை பணியாரெல்லாம் தெலுங்குல இருந்து வந்தவங்க அழி அவங்க வந்து நம்ம தமிழ்நாட்டுக்காரர்களை கேர கிடையாதுன்னு சொல்கிறார் ஆனால் தமிழர் தமிழ் குடின்னு பேசுகிறவங்க எப்படி ஒரு ஜாதி பெயரை சொல்லி இழிவுபடுத்துகிறான்றது இந்த மாதிரி ஜாதி பெயராலும் மதத்தின் பெயராலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை உண்டாக்க வேண்டும் என்பதற்காகவே உரையாடி வருகிற பேச்சு பேசி வருகிற சீமானவர்களை திராவிட முன்னேற்ற கழகம் கண் வன்மையாக கண்டிக்கிறது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவருடைய சொற்கள் முன்னும் பின்னாக இது ஒன்னே எடுத்துக்கலாம் நம்ம இந்த வார்த்தையை சொல்லி பேசினதா இருந்தாலும் சரி கலைஞரை பற்றி பேசினதா இருந்தாலும் சரி நிறைய தருணங்களை நம்ம பார்த்தோம்னா இன்னைக்கு ஒண்ணு பேசுறாரு அடுத்த வருஷம் ஒண்ணு பேசுறாரு அதனால அவருடைய மனநிலையை அவர் சோதிப்பது நல்லது அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்தாக நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன் அது மாதிரி பேசுறதும் கைது பண்ணிடுவீங்களா இது கருத்துரிமை சவுக்கு தவறான உயரதிகாரிகளையும் இணைத்து பேசுகிறார் அதற்கு பெண் காவலர்கள் புகார் கொடுத்திருக்கிறாங்க புகார் கொடுத்ததுனால அந்த கைது நடந்திருக்கு அது வழக்கு நடக்குது நீதிமன்றத்துல வழக்கு நடக்கு நீதிமன்றம் பார்த்துட்டு இருக்கு அதை அப்ப இவர் நியாயப்படுத்தி பேசுறாரா இப்ப பெண் காவலர்களை தவறா சொன்ன ஏத்துக்கிறாரா ஆகவே அந்த நேரத்துக்கு என்னென்ன வாய்க்கு வந்தது பேசுவோன்ற மாதிரி இவர் பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்றது தான் என்னுடைய கருத்து